அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ரிஷபராசினியர்களான நீங்கள் நிகழ இருக்கும் மகாலய அமாவாசையான இன்றைய தினத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள் மற்றும் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், பரிகாரங்கள் செய்யும் முறைகள் என்ன என்பது குறித்தான பல தகவல்கள் நம்மளுடைய சேனல் டிஸ்கிரிப்ஷன் வெப்சைட் லிங்க்லையும் சேனல் பேஜில் இருக்க வெப்சைட் லிங்க்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணி நீங்க படித்தும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தருணங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த வாரங்கள்ல உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதனால வருமானத்தை விட சற்று செலவுகள் என்பது அதிகமாக தாங்க இருக்கும். கையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பது என்பது சற்று கடினம் தாங்க. அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. கூடுமான வரைக்கும் இந்த வாரத்துல ரிஷபராசினியர்களான நீங்கள் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு சாதகமாக சஞ்சரிப்பதால் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய உதவி தக்க தருணத்தில் கிடைத்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாத அளவிற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமா அமைஞ்சிருக்கு. மீறி நீங்கள் கடன் வாங்கும் பட்சத்தில் இக்கட்டில் சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குதுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லதுங்க. காரணம், உங்களுடைய ஜென்மத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. இதனால் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால எவருடனும் வாக்குவாதம் செய்வதையும் கோபமாக பேசுவதையும் தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. சக்திக்கு மீறிய வாக்குறுதிகள் அளிப்பது கூடாதுங்க. புத்திரஸ்தானத்தில் சூரியன் கேது இணைந்திருப்பதால குழந்தைகளுடைய நலன்ல கவனம் அவசியங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் சக்திக்கு மீறி பொறுப்புகள்ல பணிச்சுமைகளும் வெறுப்புகளும் ஏற்படுத்துங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுகளும் தொல்லைகளும் கவலை அளிக்குங்க. மேலதிகாரிகளுடைய நியாயமற்ற கண்டிப்புகள் எதிர்காலத்தை பற்றிய கவலையை ஏற்படுத்தும். இருந்தாலும் கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால உங்களுடைய வேலை எவ்வித பங்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. குறிப்பா ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் நீங்கள் புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குதுங்க. தாராளமாக அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் ரிஷபராசினர் தங்கள் பணிகளில் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருப்பது மிக மிக நல்லதுங்க. ஏனால் நீங்கள் செய்யும் ஒரு சிறு தவறும் கூட உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடலாம் என்பதை குருவினுடைய இந்த ஜென்ம ராசி சஞ்சாரம் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டி இருக்குங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. சில்லறை வியாபாரிகளுக்கு பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் சரக்குகளுக்கு முன்பணம் இல்லாமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானத்திற்கு செலவுகளை சமாளிப்பது என்பது மிகவும் சிரமமாக தாங்க இருக்கும். புதிய வாய்ப்புகள் தாமதமாகுங்க. அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் சோர்வை ஏற்படுத்துங்க. வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் அதிகமாக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். குறிப்பாக நடிகர்கள் நடிகைகளுக்குள்ளான போட்டி பொறாமை அதிகரிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுவதுமே சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. கட்சியில் ஆதரவும் செல்வாக்கு குறையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. எத்தகைய தருணங்கள்ல எவற்றை தவிர்ப்பது அவசியம் என்பதை முன்கூட்டியே எடுத்து காட்டுதுங்க. அற்புத கலையே ஜோதிடமாகும். அந்த வகையில மேல்மட்ட தலைவர்கள் உங்களை புறக்கணிப்பாங்க. உங்களை பற்றி தவறான செய்திகள் அவர்களுக்கு சென்றிருக்குதுங்க. அதனால் எச்சரிக்கையாக நீங்கள் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல கல்வி முன்னேற்றம் நல்லபடியாகவே நீடிக்குதுங்க. அதே போல தேவையற்ற கவலைகள் மனதை அரிப்பதுடன் பாடங்கள்ல மனம் ஈடுபடுவதையும் பாதிக்குங்க. தவறான பழக்க வழக்கங்களை கண்டு கொள்ள சக மாணவர்களுடன் நெருங்கி பழக வேண்டாங்க. குறிப்பாக சக மாணவியர்களுடன் நெருங்கி பழகுவதையும் பேசுவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. ஏன்னா உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு அதனால் உங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுவதுமே கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. நீங்கள் பாடுபட்டு உழைத்தும் பலன் குறைவாகவே தாங்க இருக்கிறோம். அதே போல அடிப்படை வசதிகள் குறைவில்லாது கொடுத்தும் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு விளைச்சல் என்பது சற்று குறைவாக தாங்க இருக்கும். இதனால் செலவுகள் சற்று அதிகமாகுங்க. ஆனால் நஷ்டம் ஏற்படக்கூடிய அளவிற்கு பெரிய பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பல குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. குழந்தைகள் பிரச்சனை ஒன்று மன நிம்மதியை பாதிக்குங்க. அதே போல விவாகத்திற்காக காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. வீடு திரும்ப நேரமாகுங்க. அவ்வளவு வேலை உங்களுக்கு ஏற்பட இருக்குது. குடும்பத்தில் இது பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சோளிங்கபுரம் ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமியை தரிசித்து வந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.